உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று எட்டி மரத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். எட்டி மரத்தின் தாவர பெயர் strychnos nux vomica. வேறு பெயர்கள் நக்ஸ் வாமிகா மற்றும் காஞ்சிகை. எட்டி மரம் தெய்வீக மூலிகைகளில் ஒன்றாகும். எட்டி மரம் ஒரு நடுத்தர மரம். எல்லா நிலங்களிலும் வளரக்கூடியது. இது எப்பொழுதும் பசுமையாக இருக்கும். இது சுமார் 18 அடி உயரம் வரை வளரக்கூடியது. இதன் இலை பச்சையாக 2 அங்குல அகலத்தில் 5 முதல் 9 சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்கும். இதன் தாயகம் தென்கிழக்கு ஆசியா. எட்டி மரம் தென் அமெரிக்கா, பர்மா, சீனா, தாய்லாந்து, வட ஆஸ்திரேலியா, இலங்கை, கம்போடியா, வியட்நாம், இந்தியா போன்ற நாடுகளில் பரவலாக உள்ளது. இலை, வேர், காம்பு, பட்டை விஷத்தன்மை உடையது. உயிரையும் கொல்லும். அதனால் இதை கவனத்துடன் கையாள வேண்டும். எட்டி மரத்தின் இலைகள், விதைகள், பட்டை, வேர், கட்டை ஆகிய பகுதிகள் மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. எட்டி விதைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எட்டி மரத்தின் வடக்கு பக்கம் சென்ற வேர் மாந்திரீகம் செய்ய பயன்படும். இதன் பொதுவான குணம் வெப்பத்தை உண்டாக்கும், வாயுவை அகற்றும், மலத்தை உண்டாக்கும், சிறுநீரை பெருக்கும், நரம்பு மண்டலத்தை இயக்கும், வயிற்றுவலி, வாந்தி, அடிவயிற்றுவலி, குடல் எரிச்சல், இரத்த ஓட்டம், கண் வியாதி, மன அழுத்தம், நரம்பு சம்பந்தமான நோய்கள், தலைவலி, மாதவிடாய் பிரச்சினைகள், மூச்சு திணறல் போன்றவற்றை குணப்படுத்தும். இந்திய மருத்துவத்தில் அபின் மிளகுடன் சம அளவில் மாத்திரையாக செய்யப்பட்டு வெற்றிலை சாறுடன் நரம்பு மண்டல நோய்களுக்கு மருந்தாகிறது. சீன மருத்துவத்தில் விதைகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட களிம்பு முக முடக்குவாத நோயான பெல் முடக்குவாதத்தினை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகளை அரைத்து நாள்பட்ட உரியும் காயங்கள் மற்றும் புண்களுக்கு பற்று போடப்படுகிறது. விதை மருந்து நக்ஸ்வாமிகா எனப்படுகிறது. இது பலவிதமான நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, வலிப்பு நோய், காய்ச்சல், நீரிழிவு, காலரா, கால் கை வலிப்பு, மூட்டுவலி, நரம்பு மண்டல நோய்கள், தூக்கமின்மை, முடக்குவாதம், ஆண் மலடு, வாந்தி ஆகியவற்றில் மிக குறைந்த அளவில் மருந்தாக பயன்படுகிறது.
இதன் வேர்பட்டை 20 கிராம் எடுத்துக்கொண்டு 200 மில்லி லிட்டர் நீரில் போட்டு காய்ச்சி குடிநீராக 3 வேளை கொடுக்க காலரா, வாந்தி, பேதி குணமாகும். இதன் சூரணத்தை வெந்நீரில் 1 முதல் 2 கிராம் கொடுக்க வாதவலி, இசிவு தீரும். மரப்பட்டை 10 கிராம் 100 மில்லி லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி மேலே தடவ சொறி, சிரங்கு, ஆறாத புண் குணமாகும். நரம்புகளை சீராக்கும் எட்டி மரம். எட்டி கொட்டையால் கருமேகம், சன்னி, குஷ்டம், வாதவலி, கரப்பான், பைத்தியம் தீரும் என்று ஒரு பழம்பாடல் கூட உண்டு. இலை, வேர், காம்பு, பட்டை விஷத்தன்மை உடையது. உயிரையும் கொல்லும். அதனால் இதை கவனத்துடன் கையாள வேண்டும்.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.